Hi guys, இன்றைக்கி ஒரு சூப்பரான சேலஞ்ச் ஒன்று பண்ணலாமா? ஆமாங்க, இன்ட்ரோவில் பார்த்த மாதிரியே இன்றைக்கி ஒரு ஸ்பைசி சேலஞ்சு தான் பண்ண போகிறோம். இந்த சேலஞ்ச் எப்படிப்பட்ட சேலஞ்சுனா, 3 வேளையுமே பார்த்திங்கன்னா ஸ்பைசியான ஃபுட் எடுத்துக்கணும். ஆனால் சாப்பிட்றப்ப தண்ணி குடிக்கக்கூடாது. இதுதான் வந்து நம்மளோட கான்செப்ட்டு. ஸோ அதுக்கான ஃபுட் ப்ரிப்ரேஷன் தான் இப்போ போயிட்டுருக்கு. மார்னிங் ஃபுட்டுக்கு வந்து நான் என்ன ரெடி பண்ணலான்னு நினச்சேன்னா, கார தோசை வந்து பண்ணலான்னு நினச்சேன். ஸோ அதனால் மிளகாலாம் போட்டு எக்கச்சக்கமாக மிளகாத்தூள்லாம் போட்டு இந்த ஃபுட்டை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கான பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே நான் இன்க்ளூட் பண்ணல. பட் ஆனால் நம்ம போட்ட மிளகாலையும் இந்த மிளகாத்தூள்லையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை அப்படியே பார்த்திங்கன்னா தோசை மேலே அப்ளை பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் இல்லை, ஒரு 4 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருப்பேன் ஒரு தோசையிலையே. கூட ஏதாவது சைடிஷ் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஹாஃப் முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிளகாத்தூளில் வந்து அதை வந்து பெரட்டி எடுத்துட்டேன். இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் பெப்பர் தூளை வந்து நல்லா இந்த மாதிரி மலைச்சாரல் மாதிரி குமிச்சேன். அது இந்த மாதிரி மலை மாதிரி குமிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முட்டை ரெடி ஆயிடுச்சு, நம்ம தோசையும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஓவரால் ஃபுட்டு இதுதான். இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த சட்னியும் வச்சுக்கலாம், ப்ளஸ் வந்து குக்கரே வச்சுருக்கேன். சேலஞ்சை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். இது வந்து வழக்கமாக பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஸ்பைசி நிறையா தான் சாப்பிடுவேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் தெரியாத மாதிரியே இருந்துச்சு. லைட்டாக ஆனால் அந்த காரம் தெரிஞ்சிச்சு. பட் ஆனால் அவ்வளோ ஒன்றும் பெருசாக தெரியாத மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஹாஃப் தோசை சாப்பிட்டதுக்கப்புறமா தான் கொஞ்சம் அந்த காரமே வாய்க்கு தெரிய ஆரம்பிச்சிது.
கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணெல்லாம் கலங்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம 1 தோசை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணப்போ என்னோடய வாய் பார்த்திங்கன்னா எப்பா செம்ம காரமாக இருந்துச்சு. உதடு எல்லாமே ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வேறு இந்த மாதிரி மூக்குலேருந்து வேறு பார்த்திங்கன்னா தண்ணியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு இன்றைக்கி காரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
மூக்குலேருந்து தண்ணியே வர ஆரம்பிச்சிருச்சு. சீரியஸாக சொல்கிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
ஒரு தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, மூக்குலேருந்து தண்ணி வருது, வாய் வேறு பார்த்திங்கன்னா எரியுது, உதடு எரியுது, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம சேலஞ்சே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து குடிக்கக்கூடாது. அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் எனக்கு இந்த சேலஞ்சில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஏகப்பட்ட ஸ்பைசஸை போட்டேன்.
ஃபைனலாக மனசில் தைரியத்தை வர வச்சுட்டு இந்த முட்டையும் சாப்பிட்றலான் இருக்கேன்.
முட்டையை சாப்பிட்டதில் அதோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முட்டை நம்ம ஆல்ரெடி நிறையா ஸ்பைசஸ் அதில் போட்டிருக்கோம். அண்ட் then முட்டை வேறு சூடாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த சூடுக்கும் காரத்துக்கும் சேர்த்து எப்பா அந்த காரத்தை என்னால் சத்தியமாக சொல்கிறேங்க தாங்கவே முடியல. ஏன்னா கண்ணு வேறு அப்படியே கலங்கிட்டே இருந்துச்சு, மூக்குலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு, வாய் வேற இங்கிட்ட அப்படியே செம்மையாக எரியுது.
முடியல சத்தியமாக.
என்னால் எப்படா அந்த தண்ணி எடுத்து குடிப்போன்ற அளவுக்கு இருந்துச்சு.
இங்க பாருங்க, கண்ணு ரெண்டும்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஓவரால் சேலஞ்சையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மதியம் என்ன மாதிரி ஃபுட் வச்சு சேலஞ்ச் பண்ணேன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.